Hi friends, welcome to Priya Suresh channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம பட்டுக்கோட்டைக்கு பேக்கிங் பண்ணோம் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா ஒரு ஷார்ட்ஸில், அந்த பேக்கிங் பற்றிய வீடியோ தான். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். உடனுக்குடனே வீடியோ உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நம்மக்கிட்ட மணி பிளான்ட்டும் அவைலபிளாக இருக்குது. மணி பிளான்ட் பார்த்திங்களா எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்த்தீங்களா. இன்டோர் பிளான்ட் அண்ட் அவுட்டோர் பிளான்ட்டாக வச்சுக்கலாம். மணி பிளான்ட் வச்சுக்கிறது வந்து ரொம்பவே வாஸ்து செடியாக பார்த்து தான் நம்மக்கிட்ட நிறைய பேர் ஆர்டர் பண்ணுறாங்க. ஆர்டர் கொடுத்தவங்களுடைய பிளான்ட்ஸை இந்த மாதிரி நாங்கள் தனித்தனியாக எடுத்து வச்சுருவோம். நீங்கள் வந்து எம்எஸ்எஸ்சில் வேணும் அப்படின்னு சொன்னாலும் நம்ம எம்எஸ்எஸ்லேயும் போட்டு விடுவோம். இது பார்த்திங்கன்னா மல்லிகை செடி. மல்லிகை செடியில் பாருங்கள் அரும்பு எவ்வளோ இருக்குது பாருங்கள். எல்லாத்துலேயுமே ஒவ்வொரு கிளைகளுக்குமே அரும்பு மூணு நாலு இருக்கும். ஒரு செடிக்கு எத்தனை துளிர்கள் இருக்கோ அத்தனை துளிருக்குமே அரும்பு வைக்கும். இது மல்லிகை சீசன் இல்லையா. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இட்லி பூ. இந்த இட்லி பூவுமே உங்களுக்கு வந்து ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். அதுவும் வந்து லைட் பிங்க் கலரில் இருக்கும். இது பார்த்திங்கன்னா கேரளா முல்லை, மலபார் முல்லைன்னு சொல்லியிருப்பேன். ஒரு லாங் வீடியோவில் சொல்லியிருந்தேன். மலபார் முல்லையும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நீல நீளமாக இருக்கும் அதோடைய மொக்கு பூரா. இது பார்த்திங்கன்னா நாட்டு ரோஜா. நாட்டு ரோஜா நம்மக்கிட்ட நடவைக்கும் அவைலபிளாக இருக்குது. நாட்டு ரோஸும் அவங்க ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா நம்மளுடைய ரப்பர் காக்கரட்டான். எவ்வளோ லென்த்தாக இருக்குது பார்த்தீங்களா. இது ஊசி காக்கரட்டான்னு சொல்லுவாங்க, பேப்பர் காக்கரட்டான்னு சொல்லுவாங்க. நிறைய நிறைய பூ கொடுக்குற வெரைட்டி தான். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா மைசூர் மல்லி. மைசூர் மல்லியுமே இவங்க ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. இவங்க வந்து டோட்டலாக ஒரு ஒன்பது பத்து பிளான்ட்ஸ் கிட்ட ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. இன்னும் ரெண்டு மூணு இது எடுத்து வைக்கலை. அதை ஃபுல்லாக நாங்கள் மண்ணில் உள்ளதெல்லாம் எடுத்து இந்த மாதிரி பக்கெட்டில் போட்டு ஊற வச்சுருவோம். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருவோம். அப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த மண்ணுலேருந்து வேர் வந்து டிஸ்டர்ப் ஆகாமல் வரும். ஏன்னா இவங்க வந்து எம்எஸ்எஸ்சில் ஆர்டர் பண்ணலை. மண்ணை எடுத்துட்டு கோகோ பித்து வச்சு அனுப்புறதுனால வேர் வந்து டிஸ்டர்ப் ஆகாமல் வரும். செம்ம வெயில் அடிக்குது இல்லையா, அதனால் இந்த மாதிரி ஊற வச்சு எடுத்தோம்னாக்கா ஃப்ரெஷ்ஷாகவே செடி இருக்கும். இந்த மணி பிளான்ட்டை நீங்கள் வெளியில் வைக்கிற மாதிரி இருந்தீங்க, வேப்ப மரம் அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து வேப்ப மரத்தில் ஏற்றி விட்டிங்கன்னா நல்ல ஒரு செல்வம் தரக்கூடிய செடியாக இதை வந்து சொல்கிறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது நல்லா ஊறிட்டுருக்கு. ஒரு கால் மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நம்ம அதுக்குள்ளேயும் இது ஊறுறதுக்குள்ளே இன்னொரு வேலையை பார்த்துருவோம். வாங்க என்னென்னு பார்ப்போம். இது என்ன ஊறிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோகோ பித்து வாங்குகிறோம் பார்த்தீங்களா, கடைகளில் நம்ம ஃபைவ் கேஜி ஒன் கேஜின்னு வாங்குகிறோம்ல. இதை நீங்கள் இந்த மாதிரி தேங்காய் மஞ்சி ஆலை இருக்குது பார்த்தீங்களா, பஞ்சு தனியாக அந்த மாதிரியெல்லாம் எடுத்து ஹோல்சேலில் அனுப்புவாங்கள்ல, அந்த இடத்துல நீங்கள் போய் கொஞ்சமாக வாங்கிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நம்ம தே கோகோ பீட் வந்து ஃபைவ் கேஜி இந்த மாதிரி வாங்குறத விட இது வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நீங்கள் வந்து இதை வந்து மூணு தெருப்பு தண்ணி விட்டு நல்லா ஊற வச்சு அலசி அலசி எடுத்து மாற்றணும். ஏன்னா இதில் வந்து உப்புத்தன்மை அதிகமாக இருக்கும். அதோடு நம்ம வந்து செடிகளுக்கு கொடுத்தோம்னா கண்டிப்பாக வேர்கள் அழுகி போயிடும். ஸோ அதனால் கண்டிப்பாக நல்லா மக்க வச்சு செடிகளுக்கு கொடுங்க. நான் வந்து கையாலேயே அள்ளி போட்டு நிறைய டைம் பார்த்துருக்கேன். இப்போ இது கொஞ்சம் எனக்கு ஈஸியாக இருந்துச்சு. இந்த நம்ம முறுக்கெல்லாம் சுடுற சல்லடை இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி சல்லடையில் இந்த மாதிரி அரைச்சி அரைச்சி அள்ளி அங்கிட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கிட்டு இந்த மாதிரி எடுத்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா இந்த மாதிரி நல்லா ஊற வச்சதுக்கு அப்புறமா நீங்கள் ஒரு பாத்திரத்தில் துணி கட்டி நல்லா ச சலிக்கிற மாதிரியான துணி கட்டி, ஒயிட் துணி கட்டி இந்த மாதிரி நீங்கள் அதை ஊற்றுனீங்கன்னாக்கா கூட அது நல்லா வடிஞ்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் நல்லா மக்க வச்சதுக்கப்புறமா யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி சலிச்செடுத்து சலிச்செடுத்து சுத்தமாகவே நான் ஃபுல்லாகவே சலிச்சு எடுத்து முடிச்சிட்டேன். பார்த்திங்கன்னா கடைசி வரைக்கும் இந்த மாதிரி சலிச்சு எடுத்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு தான் இருக்குது. அதையுமே நல்லா வடிய வடிய எடுத்து சலிச்சு எடுத்துட்டேன். இப்போ நான் ஒரு பக்கெட் நிறையா ஊற வச்சுருந்தேன். அதில் ஊறி நல்லா அலசினதுக்கு அப்புறமா எனக்கு இந்த அளவுக்கு ஒரு நம்ம பூச்செடி வைக்கிற தொட்டியில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அரை தொட்டிக்கும் கீழே தான் கிடச்சிருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பேக்கிங்க்கு தேவையான லப்பர் பேண்டு, கவரு, அப்புறம் டேப்பு இதெல்லாம் வந்து முடிஞ்சிருச்சு. அதனால் திரும்ப வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன், வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஸோ நம்ம செடிகளை ஊற வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த செடிகளையெல்லாம் எடுத்து கவர் மாற்றி தேங்காய் மஞ்சி வச்சு இந்த இப்போ அலசனம் பார்த்தீங்களா, அதை வைக்கக்கூடாது, நல்லா மக்க வைக்கணும். மக்க வச்சதுக்கப்புறம் நான் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ஆல்ரெடி மக்க வச்சுருந்த தேங்காய் மஞ்சிகளை வச்சு இப்போ பேக் பண்ண போகிறேன். ஆல்ரெடி மக்க வச்சுருந்த தேங்காய் மஞ்சிகளையெல்லாம் வச்சு பேக் பண்ணியாச்சு. இதில் பார்த்திங்கன்னா not rose, இது காஸ்மஸ்ஸு. அவங்க வந்து அமௌண்ட்டு கொடுத்துருந்ததுக்கு ஒரு எக்ஸஸாக டுவெண்ட்டி ருபீஸ் தேர்ட்டி ருபீஸ் கூட இருந்துச்சு. அதனால் சில விதைகளும் உங்களுக்கு கூட வச்சு கொடுத்துருந்தேன். மூணு வெரைட்டிஸ் ஆஃப் விதைகளும் கூட வச்சுருந்தேன். நம்ம ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க இந்த மணி பிளான்ட்டை சூப்பராக நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. உங்கள் யாருக்காவது மணி பிளான்ட் வேணும்னாலும் நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். இப்போது பேக்கிங் ஒர்க்கு முடிஞ்சிருச்சு. அட்டை பாக்ஸ் வச்சு பேக் பண்ணியாச்சு. இந்த பார்சல் மட்டும் உங்களுக்கு ஏன் நான் தனியாக உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிச்சிட்ருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நம்மளோட சொந்த ஊருக்கு போயிட்டுருக்கு, பட்டுக்கோட்டைக்கு போகிற பார்சல். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், நம்ம இவ்வளோ பண்ணுறோம், பண்ணுறதுக்கு நம்ம வந்து பேக்கிங் சார்ஜ் வாங்குறதில்ல. நம்ம எவ்வளோ காசு போட்டு தான் இந்த வீடியோ வரைக்கும் பேக்கிங் சார்ஜ் கிடையாது. நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு கூட நீங்கள் ப்ரா வாங்கிக்கலாம், பிளான்ஸ் வாங்கிக்கலாம். நமக்கு பேக்கிங் பண்ணுறதுக்கான திங்ஸ் வாங்குறது வந்து பார்த்திங்கன்னா வாங்க நம்மளுடைய என்னுடைய இதை போட்டு தான் நான் வாங்குற மாதிரி இருக்குது. நீங்கள் வந்து சிலர் கேட்குறீங்க, இந்த மைசூர் மல்லிக்கு பிளான்ஸ் மட்டுமே பாதிக்கு பாதி தான் கொடுக்குறோம். அதுலேயும் சில பேர் பார்த்தீங்கன்னாக்க கொரியர் சார்ஜ் வேறு தனியாக வருமா? இப்போ வந்து நம்ம ஒரு ப்ராடக்ட் உங்களுக்கு வந்து கொடுக்குறோம், நீங்கள் வேறு யாருக்காவது போடுறீங்க அப்படின்னாலுமே அவங்க வந்து கொரியர் சார்ஜ் இல்லாமல் கொரியர் ஆஃபீஸில் வாங்குவாங்களா? அதை கொஞ்சம் யோசிக்கணும். மீஷோலலாம் பார்த்தா கம்மியான ரேட்டு தானே வருது அப்படின்லாம் யோசிப்பீங்க. அது வந்து செடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி வருங்கிறது உங்களுக்கே தெரியும், வாங்குறவங்களுக்கே தெரியும். நம்மக்கிட்ட அந்த மாதிரி வராது. ஒரே என்கொயரி என்கொயரி என்கொயரியாக தான் இருக்குது இந்த மைசூர் மல்லி செடியை பொறுத்த வரைக்கும். நம்ம பாதிக்கு பாதி தான் கொடுக்குறோம். எல்லா நர்சரிலையும் கேட்டுட்டு தான் நான் உங்களை வந்து என்கிட்ட விசாரிக்க சொல்லியிருந்தேன். பாதி ரேட்டு தான், கொரியர் சார்ஜ் உண்டு, பேக்கிங் சார்ஜ் கிடையாது. நீங்கள் மற்ற இடங்களில் கேட்டுட்டு நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம். ஸோ இதோட நம்ம வீடியோவை முடிச்சுக்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவைப்படாமல் இருக்கலாம், அடுத்தவங்களுக்கு தேவைப்படலாம். ஸோ நிறைய அளவு ஷேர் பண்ணுங்கள். Bye friends.